வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் யாழ்ப்பாணம். அஹ், நான் இப்போ தான் கொழும்புலேருந்து வந்தோன் இருக்கேன். ப்ராபப்ளி என்னது ஒரு டுவெல் ஓ கிளாக் மாதிரி இப்போ அனுராதபுரம் தாண்டி வந்து இருக்கேன். ஒரு டுவெல் ஓ கிளாக் அப்படி அஹ், மீசால வீரசிங்கத்தில் என் ஓட்டிங் இருக்கு. உண்மையாகவே நான் சரியான சந்தோஷப்படுறேன். எங்களோட தமிழாக்கள், அஹ், தமிழ் அஹ், மக்கள் வந்து இவ்வளவு சப்போர்ட் தந்ததுக்கு எனக்கு. அஹ், நீங்க செஞ்ச உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். ரிசல்ட்ஸ் வரைக்கும் கொண்டாடுறதுக்காண்டி நாலு மணிக்கு சென்டர் கொலிச்சு வரணும்னு சொல்லி அன்போட கேட்டுக்கொள்றேன். Thank you so much Doctor Ramanathan Archuna. Hello வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்கார். What's your name?
Achilles.
Okay, எப்படி இருப்பீங்க? How are you doing?
Uh, good.
நல்லா இருப்பீங்களா? Okay, you miss me your father?
Yeah, I miss.
You miss me?
Yeah.
I miss you too. I love you. So, what do you want to say to your public, your people?
But vote for my father.
Vote for my father. What's your father's uh, uh, logo?
Syringe.
அப்பாவுடைய லோகோ வந்து strange என்ன?
Yeah.
Yes. Okay. Uh, what's your father's uh, independence group number?
Independence Group seventy.
Oh, சுயேட்சை குழு பதினேழு அப்படியா? Yes.
Yes.
Okay. So என்னென்ன நம்பருக்கு நாங்கள் ஓட் போடணும்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூன்று
ஒன்று
ரெண்டு மூன்று அஞ்சு
ரெண்டு மூன்று அஞ்சு
ரெண்டு மூன்று ஏழு.
ரெண்டு மூன்று ஏழு ரெண்டு மூன்று ஏழு.
Look at the camera. ஏழு. Uh, we'll meet tomorrow.
Yeah.
Bye.
Bye.
I want to invite you. Yes.
Huh?
Ah. Bye. Say bye.
Bye.
Love you.
Twenty minutes thirty மினிட்ஸ்ல ஓட் போட போறோம். சரியான சந்தோஷமா இருக்கு. திருப்பியும் யாழ்ப்பாணத்துக்கு வாரேன்னு வீட்டை போய் மானை பார்த்துட்டு பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கு, இங்கால ஒரு ஆள் இருக்கு, காட்டுறதா வேண்டாம், அது பிறகு காட்டுவோம். தச்சு ஐயா வந்து சரி, இங்க இருக்க என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கார். இதுல சர்ஜன் மதீசன் இருக்கார் பக்கத்துல. நாங்க வந்துட்டு இருக்கிறோம். என்ன ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ்ல மீசால வீரசிங்கத்துல ஓட் போட போறோம். Thank you. இது வரைக்கும் ஓட் போட்ட ஆக்களுக்கும் இனிமே ஓட் போட போற ஆக்களுக்கும் நன்றி. எனக்கு ஓட் போட போற ஆளுக்கு மிக்க நன்றி. எல்லாருமே போய் இந்த மாதிரி ஒரு நூறு வீதமான வாக்கு.